நம்ம சூர்யாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சூர்யா வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூர்யாவுக்கு வெட்டு வருது, வாயிலிருந்து முறை முறையா வருது. அது மட்டும் இல்லாம ரத்தமும் சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாம நம்ம சூர்யாவை ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்க போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சுந்தரவழி வந்து நந்தினி மேலதான் கோவப்பட போறாங்க. நீ என்னத்த கலந்து கொடுத்தா பால்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவழி நம்ம நந்தினிட்ட கத்து கத்து கத்த போறாங்க. நம்ம நந்தினி அவன் ஒண்ணும் கலக்கல, அவர் குடிப்பழக்கத்துல வெளியே வரணும் அப்படிங்கறக்காண்டி ஒரு மருந்து கலத்தேன், அது அது மருந்து கலந்தேன். ஆனா இப்போ தெரியாம சூர்யா சார் வந்து சரக்கு அடிச்ச காரணத்தினால அது எஃபெக்ட் ஆயிட்டா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து அழுது புலம்ப போறாங்க. அது மட்டும் இல்லாம சுந்தரவழி நந்தினியை பார்த்து மிரட்ட போறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேடி, உன்னை கம்பி என்ன வைக்காம விட மாட்டேன், என் பையனுக்கு மட்டும் ஏதாட்டும் ஆச்சு உன்னை பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவழி வந்து நம்ம நந்தினிட்ட கத்து கத்துன்னு கத்த போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நந்தினி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண போறாங்க. ஐயோ நம்மளாலதான் சூர்யா சார் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாரோ, அவரை குடிப்பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவரை நம்ம பரலோகத்துல போய் சேர்த்துருவோம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து ரொம்ப ஃபீல் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம கோயில போய் இனி சூர்யாவுக்காக பரிகாரம் செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சூர்யாவுக்கு எதுவும் ஆகாது, எப்படி நம்ம நந்தினி வந்து பரிகாரம் பண்ணி நம்ம சூர்யாவை காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.